இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், பட்டை லவங்கம் சோம்பு பொடி பண்ணது சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை எண்ணெயிலே கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அரைச்ச ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு. மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். வேக வச்ச அஞ்சு முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு துண்டு தேங்காய், பத்து முந்திரி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, பால் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கலாம். கஸ்தூரி மேத்தி கசக்கி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். முட்டை கிரேவி ரெடி. நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.